தியானிப்போம். நான் அங்கேருந்து பேசுறதுனால உங்களை விட எந்த விதத்திலும் மேலானவன் அல்ல. நான் உங்களில் ஒருவன். நான் உங்களில், சொல்லுங்க, உங்களில் ஒருவன். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே யாரும் ஸ்பெஷல் கிடையாது. இப்போ பேதுரு சொல்கிறார், அப்போஸ்தலர் பதினஞ்சில் ஏழு படிங்க. அப்போஸ்தலர் பதினைந்து ஏழு.
மிகுந்த சத்தம் உண்டானபோது பேதுரு எழும்பி அவர்களை நோக்கி, சகோதரரே, நீங்கள் அறிந்திருக்கிறபடி புறஜாதியார் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தைக் கேட்டு விசுவாசிக்கும்படி
ஆ ம் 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 என்ன செய்யும்படி? விசுவாசிக்கும்படி.
தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாகிய என்னைத் தெரிந்து கொண்டார்.
ஆ தான் தன்னை எப்படி அறிமுகப்படுத்துகிறாரு? உங்களில். அதே பேதுரு இங்கே வந்தாலும் இங்கே என்ன பேசுனா என்ன சொல்லுவார்? நான் உங்களில் ஒருவன். என்ன அருமையான ஒரு பாக்கியம் தெரியுமா? அப்போ உங்களில் ஒருவன் விசுவாசிக்கும்படி எதை பேசுகிறார்? புறஜாதிகள் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி. அப்போ நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? ஃபெய்த், அவ்வளோதான். என்னது? விசுவாசிக்கும்படி. இப்போ தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்னது? விசுவாசம் தான். பேதுரு எழுதும்போது ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் படிங்க. நிறுத்தி, அதாவது நீங்கள் இந்த வசனத்தை உங்களுடைய ஆத்துமாவோடு சம்பந்தப்படுத்தி நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த வசனத்தை உங்கள் ஆத்துமாவோடு சம்பந்தப்படுத்தி கவனிக்க வேண்டும். இப்போ பாருங்க, இங்கே இருக்கு. இதுக்கும் நம்ம ஆம்பிளிஃபையருக்கும் கனெக்ட் ஆகலைன்னா நான் பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான், வேலை செய்யாது. ஆனால் அங்கேருந்து அந்த அலைவரிசை கரெக்டாக இருக்கும்போது உங்களுக்கு கேட்கிறது இல்லையா? இதே மாதிரி உங்களுடைய ஆத்மாவோடு இந்த வசனத்தை என்ன செய்யணும்? நீங்கள் கனெக்ட் பண்ணணும். வாசிங்க.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள்,
தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில்
விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று
ஆ ஆ எவனை விழுங்கலாமோ வென்று வகை தேடி சுற்றி திரிகிறான்.
வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
அப்போ நமக்கு ஒரு எதிரி இருக்கிறான். ஆனால் நம்ம அதை குறித்து என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் எதிரி, நமக்கு எவனாவது அருவாளை தூக்கிட்டு வந்தா எதிரி, டைம் வச்சா எதிரி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இன்னொரு எதிரி இருக்கான். அது யாரு? பிசாசு. நம்ம அவனை எதிரியாகவே நினைக்கிறது கிடையாது, பார்க்கறதும் கிடையாது. சரியா? ஒரு எதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி யார் சொன்னா? பேதுரு. பரிசுத்த ஆவியானவர் பேதுரு மூலமே அங்கே நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்போ நீங்க யாரை மறந்துடக்கூடாது. இயேசுவை எப்படி நினைத்திருக்கிறீர்களோ அதே போல உங்க நமக்கு யார் இருக்கான்?
எதிரி ஒருவன் இருக்கிறான். அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான், எப்படி எவனை விழுங்கலாமோ என்று. அப்போ அவன் பார்க்கறது எப்படி தான் பார்க்கான்? ஒவ்வொரு நபராய். எப்படி பிசாசு ஒவ்வொரு நபராய் பார்த்து எவனை விழுங்கலாம். அவன் கடிச்செல்லாம் சாப்பிட மாட்டான். எப்படி சாப்பிட்றான்? ஒரே முழுங்கு. எப்படி முழுங்கிடுவான், ஒண்ணுமே செய்ய முடியாது. புரியுதா உங்களுக்கு? அப்போ தெளிந்த புத்தி, தெளிந்த புத்தி. அடுத்து விழித்திருங்கள், ஆ ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமா என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அடுத்த வசனம்,
விசுவாசத்தில் உறுதியாயிருந்து
விசுவாசத்தில். அப்போ அவன் எதை முழுங்குறான்? விசுவாசத்தில் உறுதியாயிருந்து
அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
அவனுக்கு எதிர்த்து நில். அப்ப பிசாசை எதிர்த்து நிற்பதுக்கு எது எதுதான் நமக்கு தேவை? ஃபெய்த்து. இந்த ஃபெய்த்தை முழுங்கிட்டோம்னா, இதை உங்க ஆய உங்கள்கிட்ட இருந்து புடுங்கிட்டோம்னா உங்களை முழுங்கிடுவோம். அப்போ நமக்கு அவசியமானது வந்து ஃபெய்த்து. நம்ம அதை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. அங்கே பார்த்தோம்ல, புறஜாதிகள் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி. அப்போ இங்கேயும் என்ன சொல்றாரு? இதைத்தான் பேசுறாரு. இன்றைக்கு நமக்கு இருக்க வேண்டிய ஒன்று என்னன்னா விசுவாசம். விசுவாசம் விசுவாசம்னா நம்ம பலதரப்பட்ட காரியங்களை நாம் விசுவாசம் என்று பார்க்கிறோம். ஆனால் பேதுரு என்ன சொல்லுகிறார், எந்த இடம், இது எதற்காய் சொல்லுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரி, விசுவாசத்தில் உறுதியாயிருந்து யாருக்கு எதிர்த்து நில்லுங்கள்? யாருக்கு? பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். இப்போ அப்போ அவன் பிசாசு எதைத்தான் கையை வைக்க விரும்புகிறான்? ஆ, நமக்கு அது தெரியுதா? நமக்கு அது தெரியுதா? நமக்கு அது தெரிகிறதா? நமக்கு அது தெரிகிறதா? அப்போ நமக்கு என்ன இல்லாமல் பண்ணிட்டா போதும்? விசுவாசத்தை எடுத்து விட்டால் போதும். சபைக்கு வரலாம், காணிக்க போடலாம், பாட்டு படிக்கலாம். ஆனால் என்ன மட்டும் இருக்காது? ஃபெய்த் மட்டும் இருக்காது. அவன் ரொம்ப ஜாலியாக விட்டுருவான். அப்போ நீங்கள் எதை பார்க்கணும்? விசுவாசம் நமக்கு இருக்கிறதா எனவே என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பவுல் கொரிந்தியருக்கு சொல்லும்போது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ இல்லையோ என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள், அடுத்தவங்க இல்லை. எனவே பேதுரும் அதைத்தான் பேசுறாரு, பவுலும் அதைத்தான் பேசுகிறார். அப்போ நீங்க போய், இப்போ நான் ஒரு செய்தியை பேசிட்டு போயிடுவேன், நீங்க வீட்டில் போய் இந்த விசுவாசம் என்ற ஒன்று எனக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க அவர்கிட்ட கேட்கணும். யார்கிட்ட? அப்பாட்ட கேட்கணும். அப்பா எனக்கு இந்த விசுவாசம் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் அவர்கிட்ட கேட்டால் அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நான் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்க முடியாது. உங்களுக்கு தூண்டி விடலாம், விளக்க தூண்டி விடலாமே தவிர நான் சுவிட்சப்படலாம், பல்பை நான் தயார் தயார் பண்ணவே முடியாது. எனவே பவுல் சொல்கிறார், உங்கள் விசுவாசத்திற்கு நாங்கள் அதிகாரிகளாயிராமல் சந்தோஷத்திற்கு சகாயராய் இருக்கிறோம். அப்போ நீங்கள் இந்த விசுவாசத்தை உடையவர்களாய் இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வேதத்தை பார்த்து தியானித்து உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் அனல் மூட்டி எழுப்பிவிட வேண்டும். சரியா? சரி, இப்போ இயேசு சொல்றார், லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு படிங்க.
பின்னும் கர்த்தர், சீமோனே, சீமோனே, இதோ, கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான்.
ம் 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 ம்
நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன்.
ஆ ஆ யார் கேட்டது? யாரு? இல்ல, உடைக்கிறது கேட்டது யாரு? யார்கிட்ட கேட்டான்? அவர் என்ன செஞ்சாரு? உடைக்காத அப்படின்னு சொன்னாரா? உடைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாரா? அவர் என்ன செய்வார்? உடைக்கிறதுக்கு கொடுப்பார். அப்போ ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை பிசாசு சோதிப்பதற்கு என்ன செய்வாரு? அனுமதி கொடுப்பார். எப்படின்னா, உங்க பிள்ளை படிக்க படிக்கினா கடைசியில் என்ன உண்டு? வருஷ கடைசியில் பரீட்சை உண்டு. பரீட்சையே இல்லை, பாஸ் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் சேர்ப்பீங்களா? ஆ? அப்போ என்ன உண்டு? பரீட்சை உண்டு. அந்த பரீட்சையில் நாம் நிற்கும் போது தான் நமக்கு ஒரு தகுதி உண்டாகிறது, நமக்கு ஒரு தைரியம் உண்டாகிறது. சரியா? அப்போ விசுவாசத்திற்கு பரீட்சை உண்டு. அந்த பரீட்சையில நாம் தோற்று போகாதபடிக்கு அந்த விசுவாசத்தின் பரீட்சையில பிசாசுக்கு இடம் கொடுக்கிறார் கர்த்தர். இடம் நம்பி இடம் கொடுக்கிறார். அவன் ஜெயிச்சு வருவான், அப்படித்தானே? அப்படித்தானே? அவர் அவர் இடம் கொடுக்கிறார். உங்களையும் என்னையும் விசுவாசத்தில் வீரர்களாய் இருக்க வேண்டும் என்று அவர் இடம் கொடுக்கிறார். உங்களை அப்படி கொடுக்க எத்தனை பேர் விரும்புவீங்க? இப்போ இயேசு சொல்றார், பிசாசு கேட்கும்போது நம்மளாம் என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே பிசாசுக்கு மட்டும் இடம் கொடுத்துறாங்க அப்படித்தானே சொல்லுவோம். ஆனா அவர் என்ன செய்றாரு? கொடுத்தார். அடுத்து அடுத்து நானும் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். ஆண்டவர் என்ன பேசுறாரு தெரியுமா? நீ தோத்தாலும் பரவாயில்ல, நீ எதை மட்டும் விட்டுறக்கூடாது, விசுவாசத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. என்ன அருமையான தகப்பன் தேவன் தெரியுமா நம்முடைய ஆண்டவர். வேற ஒன்னையுமே எதிர்பார்க்கல. அடுத்து, நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. அப்போ விசுவாசம் உடையவன், விசுவாசத்துல பயிற்றுவிக்கிறவன் மற்றவங்களை என்ன செய்வாங்க? ஸ்திரப்படுத்துவாங்க. மற்றவங்களை டிஸ்கரேஜ் பண்ண மாட்டான். புரியுதா உங்களுக்கு? மற்றவங்களை என்ன செய்ய மாட்டாங்க? டிஸ்கரேஜே பண்ண மாட்டாங்க. இயேசு அதான் சொன்னார். இயேசு டிஸ்கரேஜ் பண்ண எவரையும் டிஸ்கரேஜ் பண்ண மாட்டார். யாரையாவது டிஸ்கரேஜ் பண்ண நீங்க சொல்ல முடியுமா? உங்களை டிஸ்கரேஜே பண்ண மாட்டார். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. அப்போ அவன் போய் மற்றவங்களை என்ன செய்வான்? ஏ ஆண்டவர் உனக்கு என்ன அனுமதி கொடுப்பாரு? பிசாசு சோதிக்கும்படி அனுமதி கொடுப்பாரு. ஆனா உன் விசுவாசத்தை விட்டு விடாதபடிக்கு உனக்காக அவர் என்ன செய்வாரு? ஜெபிக்கிறார். இப்போ உங்களுக்காகவும் எனக்காகவும் இயேசு ஜெபித்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யாரும் ஜெபிக்கிறா? நம்ம நினைக்கும் யார்கிட்டயாவது கூப்பிட்டு எனக்கு ஜெப குறிப்பு அனுப்புங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அவங்களுக்கு ஜெப குறிப்பு அனுப்புகிறோம் இல்லையா? ஆனால் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? யோவான் பதினேழு இருபது படிங்க. யோவான் பதினேழு இருபது.
நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல்,
இப்போ பேதுருக்காக அங்கே வேண்டிக் கொண்டார். இப்போ யோவான் பதினேழுல இயேசு தன்னுடைய பதினோரு சீஷர்களுக்காக ஜெபிக்கிறார். ஆ
நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல், இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன்.
அல்லாமல் ஆ அப்போ அந்த ஜெபத்தில் யார் பேர் இருக்கு? யார் பேர் இருக்கு? என் பேர் இருக்கு. இந்த ஜெபத்தில் யார் பேர் இருக்கு? நீங்க போடணும். அது அதுல நான் அப்படித்தான் படிப்பேன். இந்த ஜெபத்துல யார் பேர் இருக்கு? என் பேர் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா எனக்கு எப்படி இருக்கும்? எனக்காகவும் யார் ஜெபித்திருக்கிறா? ஏ அப்ப என்கிட்ட என்னத்தான் எதிர்பார்க்காரு? ஃபெய்த்து. இந்த ஒன்றை தான் எதிர்பார்க்காரு. எவ்வளவு நல்ல தகப்பன் தெரியுமா உங்களுக்கு? இப்படி என்னைக்காவது நம்ம பார்த்துருக்கோமா? எனக்காக இயேசு ஜெபித்திருக்கிறார் அப்படின்னா நாம இன்னொருத்த போய் எனக்காக ஜெபம் பண்ணுங்க நினைச்ச மாட்டோம். சொல்லுங்க. அப்போ சிஎம்ஏ உங்களுக்கு கேட்டுருந்தாரு, சிஎம் உங்களுக்காக இருக்க முன்னாடி மந்திரிட்டு போய் நிற்பீங்களா? நிற்ப நிற்பமாங்க. சிஎம் நமக்காக இருக்குன்னு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் போய் மந்திரிட்ட போய் இல்லாட்டி எம்எல்ஏட்ட போய் நம்ம கேட்போமா ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு? எத்தனை பேருக்கு இது புரிஞ்சுது? அப்போ இதுதாங்க விசுவாசம். எனக்காக இயேசு ஜெபித்திருக்கிறார். அப்பா எனக்காக நீ ஜெபித்திருக்கிறீரே உமக்கு நன்றி அப்படித்தான் சொல்லணும்.
எப்படி? எனக்காக நீ ஜெபித்திருக்கிறீரே உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்களேன்? என்ன அருமையா இருக்கும். எனவே பிரியமானவர்களே, உங்க விசுவாசம் வளரணும், உங்க விசுவாசம் பெருகணும், உங்க விசுவாசம் நிறையணும். இதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற மிக மிக முக்கியமான காரியம். அவர் வேற ஒன்றையுமே எதிர்பார்க்கல. எங் அவர் சொன்னாரு, மனுஷகுமாரன் வரும் நாளில் விசுவாசத்தை காண்பாரோ. பிரியமானவர்களே, விசுவாசம் என்பது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு, சொல்லப்போன உலக வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான காரியம். எனவே வாசிப்போம். கொலோசியர் ரெண்டு ஆறு ஏழு படிங்க. கொலோசியர் ரெண்டுல ஆறு ஏழு.
ஆகையால் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேர் கொண்டவர்களாகவும்
ம் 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 என்ன செய்யணும்? வேர் கொண்டவர்களாகவும்.
அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும்
யார் மேல? சபை மேலையா? மனுஷங்க மேலையா? கிறிஸ்த
அவருக்குள் நடந்து கொண்டு
அவருக்குள் நடந்து கொண்டு.
நீங்கள் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு
ஆ அப்போ போதனை என்ன போதனை? அப்போ போதனை என்ன போதனை? நீங்கள் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு. அப்படின்னா போதனை என்ன போதனை? அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். அப்போ என்ன போதனை? விசுவாச போதனை. அந்த விசுவாச போதனையில விசுவாசத்தில் உறுதிப்பட்டு,
ஸ்தோத்திரத்தோடே அதிலே பெருகுவீர்களாக.
அப்போ விசுவாசமும் ஸ்தோத்திரமும் என்ன செய்யப்பட்டிருக்கு? இணைக்கப்பட்டிருக்கு. எங்க விசுவாசம் இருக்கோ அங்க என்ன இருக்கும்? ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் இல்லாத விசுவாசம் விசுவாசமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்தோத்திரம் இல்லாத விசுவாசம், ஒரு பக்கம் மட்டும் அமௌண்ட்டு பிரிண்ட் ஆயிருக்கு, இன்னொரு பக்கம் பிரிண்ட் ஆகலை அப்படின்னா அது பாரு, அது நோட்டு கிடையாது, அது பேப்பரில் பிரிண்ட் ஆயிருக்கு. எனவே ஸ்தோத்திரத்தோடே வாசிங்க பெருகுவீர்களாக. ஸ்தோத்திரத்தோட என்ன செய்யணும்? பெருக வேண்டும். அப்போ விசுவாசம் என்ன செய்யும் சொல்லுங்க? அப்போ விசுவாசம் என்ன செய்யும்? பெருகும். விசுவாசம் பெருகும். நீங்க விசுவாசம் பெருகும் போது பிசாசு உங்க ஏரியாவுக்கு வர முடியாது. பிசாசு அவன் பார்க்கறதெல்லாம் முதல்ல பார்க்கறது ஏதேன் தோட்டத்துல தேவன் மீது கொண்ட அந்த விசுவாசத்தை அப்படி தூக்கிட்டான். தெரியுமா உங்களுக்கு? அங்க தூக்குனது நீங்க என்ன சொன்னா தெரியுமா? அங்க அவர் மேல உள்ள நம்பிக்கையை தூக்கிட்டான். அதான் மேட்ரு. இன்னைக்கும் குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மேல ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை போச்சுன்னா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்?
சொல்லுங்க பார்ப்போம். கணவன் மேல நம்பிக்கை, மனைவியும் மனைவியின் மேல் உள்ள நம்பிக்கையும் போயிட்டுனா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? இப்படித்தான் அநேக குடும்பங்கள் இன்றைக்கு இருக்கிறது. ஏன்னா இவங்களுக்கு யார் மேல நம்பிக்கை இல்லை? அவர் மேல நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இல்லாதனால இவங்க மேல என்ன போயிருது? போயிருது பிரியமானவர்களே. எனவே தேவன் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான காரியம் எது? விசுவாசம். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அதை அவனுக்கு நீதியாக எண்ணினான். வேற ஒண்ணும் கிடையாது. விசுவாசித்தான், அதை அவனுக்கு நீதியாக எண்ணினான். இப்போ அப்போ அவர் என்ன எதிர்பார்க்கிறது? ஃபெய்த் மட்டும்தான். அப்போ நீங்க வீட்டில் போய் புதிய ஏற்பாட்டில் நீங்க தேடணும், நீங்க தேடணும், நீங்க தேடினா மட்டும்தான் இது சரியா இருக்கும். பிரசங்கம் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கேட்குற வரைக்கும் நல்லா இருக்கும். ஆனால் நீங்க படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, உங்க விசுவாசத்தை ஆண்டவரே தூக்கி போட முடியாது. இல்லையா? விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி அப்படின்னு சொல்லுவார். சரியா? விசுவாசித்தவளே. அப்போ அவர் எதிர்பார்க்க வேண்டியது எதுதான்? விசுவாசம் மட்டுமே. எனவே இந்த விசுவாசம் உங்களுக்கும் அவருக்குமானது, மனிதர்களுக்காக அல்ல, அல்லது சபைக்காக அல்ல, யாருக்காகவும் அல்ல, உங்களுக்கும் அவருக்குமான நேரடி தொடர்புடையது. இதுல யாரும் குறுக்க வரவே முடியாது பிரியமானவர்களே. யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம், யோவான் இருபதுல கடைசி வசனம் படிங்க.
இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும்
ஆ. நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து ஆ
விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது.
ஆ அப்ப இது எங்க இருக்கு? நித்திய ஜீவன் எங்க இருக்கு? ஆ, இது உங்களுடைய விசுவாசத்தில் வச்சிருக்காரு. இது அவர் கையிலே கிடையாது. யார் கையில கிடையாது? அவர்கிட்ட கிடையாது. இப்ப எங்க இருக்கு? உங்கள் விசுவாசம். யார்? இயேசு தேவனுடைய குமாரன் என்று நீங்கள் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாக இவைகள் எழுதப்பட்டு. அப்ப இவை யோவான் சுவிசேஷம் எழுதப்பட்டதுடைய நோக்கம் என்ன? இல்ல, நீங்கள் விசுவாசித்து நித்திய ஜீவன் அடையும்படி. அவர் தேவனுடைய குமாரன், அவர் எனக்கு ஜீவனை தந்திருக்கிறார் என்பதை விசுவாசித்து நீங்கள் நேரடியாக அப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் மூலமாகவுமே அல்ல. இதுக்கு யாரும் கூட வர வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி நீங்கள் தேவனோடு கனெக்ட் ஆகும்போது நீங்கள் எந்த சூழ்நிலையிலும், எப்படி பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது என்ன செஞ்சான் தெரியுமா? என்ன செஞ்சான்? தூங்கிட்டான் தூங்கிட்டான். அப்ப தூங்கணும்னா என்ன காரணம்? அவர் சொன்னாரு, நீ வந்து சாக மாட்ட, முதிர் வயதுல நீ என்ன செய்வ? சாவ. இன்ன வித எப்படி சொல்லிருக்காரு தெரியுமா? யோவான் சுவிசேஷம் இருபத்தி பத்தொன்பது கடைசி அதிகாரத்துல இருபத் பதினெட்டில் பிரியா,
நீ இளவயதுள்ளவனாய் இருந்தபோது
நீ இளவயதுள்ளவனாய் இருந்தபோது
உன்னை நீயே அறை கட்டிக்கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய்.
ம் ஆ
நீ முதிர்வயதுள்ளவனாகும்போது
நீ முதிர் வயது. அப்போ முதிர் வயது வரைக்கும் அவன் என்ன செய்ய மாட்டான்? சாக மாட்டான். கரெக்டா? அங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டார்ல. அப்போ பிரச்சாலையில பேதுருவை ஏரோது கொல்ல முடியாது. இதே மாதிரி தான் நீங்கள் அவரை விசுவாசிக்கும் பொழுது உங்களை யாரும் கொல்ல முடியாது, நோய் வந்து சாக முடியாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உண்மை இல்லையா? இதுதாங்க விசுவாசம். அடுத்து
உன் கைகளை நீட்டுவாய்.
ம் ம் ம்
வேறொருவன் உன் அறையைக் கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ம் ம் அப்போ என்ன, இதுதான் நடக்கும். எது நடக்கும்? உனக்கு இஷ்டம் இல்லாத இடத்துக்கு கொஞ்சம் கொண்டு போவானா முதிர் வயதாகும் போது. அப்போ நீ முதிர் வயது வரைக்கும் என்ன செய்ய மாட்ட? சாக மாட்டாய். என்ன தகப்பன் தெரியுமா? இப்படி உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனக்கும் சேர்த்து அவர் டேட்டு டைமு எல்லாமே என்ன இருக்காரு, ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய நல்ல தகப்பனுடைய திட்டம் தெரியுமா? உண்மையா இல்லையா? இப்படி அறிஞ்சா என் மேல யாரும் கை போடவே முடியாது. விசுவாசிக்கிறவன் பதறான். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இது அஸ்திபாரமாக ஒரு கல்லை, அதாவது பதினாறு படிங்க.
ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ, அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன்.
ம் ம் ஆ அது பரீட்சிக்கப்பட்டது, விலையேறப்பட்டது.
அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும்.
ஆ ஆ
விசுவாசிக்கிறவன் பதறான்.
விசுவாசிக்கிறவர்கள் என்று எழுதப்படலை. யாரு? விசுவாசிக்கிறவன் பதறான். அப்போ தனி நபரை தான் குறிக்கிறது இங்கேயும். எனவே விசுவாசம் அவங்களுக்கு இருக்கா இவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது காரியம் இல்லை. விசுவாசம் யாருக்கு இருக்கணும்? தனி நபருக்குரியது, எனக்குரியது, எனக்கும் அவருக்குமானது. இப்படிப்பட்ட விசுவாசத்தை நீங்கள் உடையவர்களாக இருப்பதினால் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அப்போ உங்க பிழைப்பு எங்க இருக்கு?
ஆ, உழைப்பே விசுவாசமாக இருக்கு. எனவே இப்படிப்பட்ட நல்ல ஆண்டவர் நமக்கு இருக்கிறார், நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார், நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். அதனால் நமக்கு சோர்ந்து போய் உட்காரணுமா? ஆ, கவலைப்படணுமா? பயப்படணுமா? ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஒரு பக்தன் பாடினார், எப்படி பாடினாருமா? ஒன்றுக்கும் கவலைப்படாதே, என்றும் ஜெபத்தையும் விடாதே, கடந்ததை எண்ணி வாடாதே, நடந்ததை வீணாய் நாடாதே, நடந்ததை வீணாய் நாடாதே, பயப்படாதே பரிலி போதே, திகையாதே கலங்காதே, திகையாதே கலங்காதே. பயத்துக்கும் விசுவாசத்திற்கும் ஒன்றுக்கொன்று சிநேகிதர். சரியா? பயத்துக்கும் விசுவாசத்திற்கும் ஒன்றுக்கொன்று சிநேகிதர். சரியா? ஆ, இது அதுக்கு எதிரி, அது இதுக்கு எதிரி. உங்களுக்கு பயம் இருந்தா விசுவாசம் வேலை செய்யாது, விசுவாசம் இருந்தா பயம் வேலை செய்யாது. கரெக்டா? எனவே இதனால தான் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள் அப்படின்னு பேதுரு சொன்னார். அந்த விசுவாசத்திற்காக தான் இயேசுவும் ஜெபித்திருக்கிறார், உங்களுக்காகவும் ஜெபித்திருக்கிறார், எனவே எனக்காகவும் ஜெபித்திருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல தேவன் நமக்கு இருக்கிறபடினால் வரும் நாட்கள்ல மகிமையாய் நம்மை நடத்துவார். எத்தனை ஒரு ஆமீன் சொல்ல முடியும்? ஆமென். கர்த்தர் தாமே இந்த விசுவாசத்துல நம்மை பெருகவும் வளர்ந்தவும் கர்த்தர் செய்வாராக. ஆமென்.